வணக்கம். இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பார்த்தீங்க, கிருஷ்ண ஜெயந்தி பூஜை எங்கள் வீட்டில். என்னன்னா, எந்த விஷயத்தையுமே விட்டு கொடுக்கறதில்ல. கிறிஸ்மஸும் கொண்டாடுவோம், கிருஷ்ண ஜெயந்தியும் கொண்டாடுவோம். எங்கள் பசங்க அந்த ரம்ஜான், ஈத் அதெல்லாம் வருதில்ல, ஹோட்டலில் இருந்தாவது பிரியாணி வாங்கி சாப்பிட்ருவாங்க. அப்படி ஒரு குடும்பம் இது. எல்லா ரிலிஜனும். நான் காஷ்மீர் தர்காவுக்கும் போவேன், அஜ்மீருக்கு போயிருக்கேன், சர்ச்சுக்கு போயிட்டே இருப்பேன். வேளாங்கண்ணி கும்பிடுறதுனால சர்ச்சுக்கு போயிட்டே இருப்பேன். கிருஷ்ணரையும் கும்பிடுவோம், சிவனையும் கும்பிடுவோம். ஒரு விசேஷம் விட்டு இதுதான் வாழ்க்கை, இதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. என்னுடைய டாக்டர்லாம் எல்லாம் ரொம்ப முறைப்படி அழகாக எல்லாம் செஞ்சுப்பாங்க. என்ன ஒன்று, கவுன் மாட்டிகிட்டு இருப்பாங்க, நமக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருக்கும். பட் பரவாயில்ல, எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்யும்போது இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. புரிஞ்சுதா? ஸோ இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக், நீங்கள் எல்லோரும் நினச்சிருப்பீங்க, என்னாச்சு, இவங்க வேண்டினா மேனிஃபெஸ்ட் பண்ணால் வருது, அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணால் வருது, நான் மேனிஃபெஸ்ட் பண்ண ஏன் வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. ஏன் எனக்கு எப்போவுமே ஒரு தடங்கள், நான் நினச்சது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ஒன்று, சொல், செயல், எண்ணம், சூழல், அப்புறம் நம்பிக்கை. சொல், செயல், எண்ணம், சூழல், நம்பிக்கை. முதல்ல சொல் எடுத்துப்போம். சொல் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லானது. எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னா, போட்டால் திரும்பி வராது. அட் the same time என்ன விஷயம்னா, அது முள் போல் தைக்கும், இல்லாட்டி அன்பால் தடவி கொடுக்கும் மயிலிறகு மாதிரி. அதே சொல்லானது ஒரு தடவை வெளியில் சொல்லிட்டா திரும்பி உள்ளே வராது. சொன்னது சொன்னது தான். அந்த சொன்ன சொல் ஆழ்மனம் சென்று அப்படியே பிரபஞ்சத்தை போய் சேர்ந்துடும். அந்த சொல்லோட எதிரொலி தான் நமக்கு நடக்கிறதுலாம். ஆனால் பேசும்போது பார்த்து கரெக்டாக பேசுங்க, கரெக்டாக பேசணும். சரி, பேசுகிறதுக்கு என்னெல்லாம் விஷயம்? எண்ணம். நம்ம எண்ணம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் வார்த்தைகள் வரும். நம்ம எண்ணம், நம்மளை சுற்றி ஒரு கஷ்டமான சூழ்நிலைனா பட்டுன்னு வாயில் ஒரு தப்பான வார்த்தை வந்துடும், கோபமான வார்த்தை, எதிர்மறையான வார்த்தை அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது என்னென்னா சூழல். எண்ணத்தை பற்றி இன்னும் என்ன சொல்லணும்னா, ஒரு சில வினாடிகளில் ஓராயிரம் எண்ணங்கள், யோசனை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். நிறைய எண்ணங்கள் வந்த வண்ணமே இருக்கும், அப்படியே வந்துக்கிட்டே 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 இருக்கும். இந்த மண்டை சும்மாவே இருக்காது. ஏதாவது ஒன்று இல்லாத பிரச்சனையை கூட நினச்சி நமக்கு வர வச்சு கொடுக்கும். ஸோ அப்படி தான் இந்த மண்டை, புரிஞ்சுதா? இதனால் நாம் கரெக்டாக சிந்திக்கணும். வாட்ச், அதை கவனப்படுத்தி இந்த மாதிரி தான் யோசனை பண்ணோம். அப்படி ப்ராக்டிஸ் பண்ண தானாக வந்துடும். ஏதாவது ஒரு தீய எண்ணம் வரும்போது நீங்கள் உடனே என்ன சொல்லணுன்னா, எதிர்மறை எண்ணம் வரும்போது வாழ்க வளமுடன் டக்குன்னு சொல்லிடுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆட்டோமேட்டிக்காக அந்த வாழ்க வளமுடனில் நம்ம கான்சன்ட்ரேஷன் போகும், இந்த எண்ணம் மறைந்துவிடும். பிறகு இந்த எண்ணங்கள்லாம் வர்றதுக்கு என்ன காரணம்? சூழல், நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களால் தான் நமக்கு எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. மணக்குதா அடுப்பில் பாயசம் ஸ்மெல்லு, வடை சுடுறாங்களா அந்த ஸ்மெல்லு, சுற்றி அந்த அம்மா அவங்க தான் பேசுகிறாங்களா, பக்கத்து வீட்டு மாமி சத்தம் போட்டுட்ருக்காங்களா, அந்த சத்தம் காதில் விழுந்தா அதுக்கேற்ற மாதிரி எண்ணம். எண்ணம் வந்து நம்மை சுற்றி இருப்பவர்கள், சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பொறுத்து தான், சூழலை பொறுத்து தான் வரும். சூழல் நன்றாக வைத்து கொள்ளும்படி பார்த்து கொள்ளுங்கள். அமைதியான சூழல், அன்பான சூழல், அறிவுபூர்வமான சூழல் என்று நீங்கள் கொண்டு செல்லுங்கள். இந்த சூழலை எப்படி வச்சுக்கணுன்னா, நமக்கு மன அமைதி தரதா. ஒரு சண்டை அவர் உங்கள் வீட்டுக்கார் போட்டாரோ, இல்லாட்டி நீங்கள் உங்கள் மனைவி உங்கள்கிட்ட சண்டை போட்டாங்களோ, பொண்ணுக்கும் உங்களுக்கும் ஆர்குமெண்ட் வருதோ, எல்லாத்தையுமே டக்குன்னு வாயை மூடிட்டு நீங்கள் அமைதியாக இருந்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது குறைஞ்சி போகும். நாம் வந்து கரெக்டானவங்க, நம்ம சொன்ன பதில் நல்லது அப்படி யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டியதில்லை. புரிஞ்சுதா? உண்மை கரெக்டான விஷயம் நம்மக்கிட்டே அப்படியே இருந்து போகும். அது கடைசியில் அவங்க திருந்தி நம்ம சொல்கிறது கரெக்டுன்னு நம்ம வழிக்கு அவங்க வந்துடுவாங்க. நம்ம சுற்றி இருக்கிறவங்க சில டைம் ரொம்ப அநியாயமாக பேசுவாங்க, அநியாயமாக நடந்துப்பாங்க, மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். என்னுடைய ரொம்ப கால நண்பர் ஒரு பெண் தேவையில்லாமல் ஒரு சண்டையை போட்டுட்டு இருக்காங்க என்கிட்ட. சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. மனசு வருத்தமாக இருந்தது. நான் அப்படியே விட்டுட்டேன். நான் திரும்பி எதிர்த்து பதிலே சொல்ல மாட்டேன், எப்படியோ தொலைஞ்சு போ அப்படின்னு விட்டுடுவேன். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பழகிக்கணும். நான் இன்னொன்று என்ன பண்ணுறேன்னா, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் நான் வந்து டக்குன்னு நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, ஒரு இடமா உட்காந்து ஒரு நோட் புக்கில் அந்த பிரச்சனை ரிசால்வ் ஆச்சு, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு நான் சொல்லிடுவேன். சொல்லி அதை முடிச்சிடுவேன். முடித்து அதை எழுதினேன்னு வச்சுக்கோங்க, ஒரு 55 தரம் எழுதி முடிச்சிடுவேன். முடிச்சா நிஜமாகவே அந்த ப்ராப்ளம் எனக்கு சால்வ் ஆகிடும். அதே போல் தான் அப்படி எழுத முடியாதவங்க டக்குன்னு வந்து எண்ணங்களை மாற்றி இந்த விஷயம் எனக்கு சால்வ் ஆச்சு, இந்த பிரச்சனை முடிந்தது, சண்டை கிடையாது, மன அமைதி, மன அமைதி, மன அமைதி அப்படின்னு சொல்லிகிட்டே வாங்க. மன அமைதி சந்தோஷம், மன அமைதி சந்தோஷம். ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு நடந்திருந்தால் கொஞ்ச நாள் முன்னாடி, நேற்று, முந்தா நாள், அந்த விஷயத்தை நினச்சி மனசை கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கோங்க. இன்னொரு விஷயம், செயல். நாம் எந்த வேலை செஞ்சாலும் சுத்தமாக நீட்டாக செய்யணும். தப்பான எந்த வேலையும் செய்யக்கூடாது. தப்பாக அவசர அவசரமாக ஒரு பெருக்கிறதோ கூட்டுறதோ ஒரு விஷயங்கள் செய்யறதோ டக்குன்னு சமையல் தூக்கி போ, அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அதே போல் உங்களுக்கு பூ கட்ட விருப்பமாக இருந்தால் பூ கட்டுங்க. இல்லை கோலம் போட விருப்பமாக இருந்தால் நோட் புக் எடுத்து கோலம் போடுங்க. செயல், உங்கள் செயல்பாடு ரொம்ப முக்கியம். எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த மாதிரி செயல்களை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அந்த செயலுக்கும் இந்த எஃபெக்ட் இருக்குது. எண்ணங்களை மாற்றிவிடும். எண்ணங்களை சொல், செயல், எண்ணம், சூழல், 4 சொல்லிட்டேன். கடைசி என்னென்னா நம்பிக்கை. அசாத்திய நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக இருந்தாலொழிய நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை ஜெயிக்க முடியாது. பிரபஞ்சம் உங்களுக்கு வேண்டியதை நிறைவேற்றி தராது. அதே போல் எது செய்யும் போதும் இன்று இப்போது, பிரபஞ்சத்துக்கு நாளை, நாளைக்கு, அடுத்த நாள் ஃப்யூச்சரே தெரியாது. அதுக்கு இன்று இப்போது இந்த நேரத்தில் இது நடக்க வேண்டும். நடந்தது இப்போது, நடக்குதோ இல்லையோ, நடந்ததாகவே பாவித்து நடந்தாவே யோசனை பண்ணி நீங்கள் அதை நடந்தது என்று சொல்லிக்கொள்ளுங்கள். புரிந்ததா? இதுதான் இன்றைய செய்தி. 5 மந்திரம்: சொல், செயல், எண்ணம், சூழல், நம்பிக்கை. இதை வைத்து நாம் பிரபஞ்சத்தை ஜெயிப்போம்.